கிட்ட கிட்ட 7000 கிலோமீட்டர் வெஸ்ட் பெங்கால் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் 175 பேரோட உயிரை வாங்கிடுச்சு.
நடிகர் ரஜினிகாந்த் தற்போது ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அது பரவலாக வைரலாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் எல்லோர் மத்தியிலையும் ஒரு கவனத்தை ஈர்த்து வருகிறது.
கிட்ட கிட்ட 7000 கிலோமீட்டர் வெஸ்ட் பெங்கால் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் 175 பேரோட உயிரை வாங்கிடுச்சு.
நடிகர் ரஜினிகாந்த் அவ்வப்போது வீடியோ வெளியிட்டு கொண்டிருப்பார். அப்போது உள்ள கருத்துக்கள் அடிப்படையும் இல்ல அவர் அனுபவித்த அனுபவங்கள் அடிப்படையிலும் அல்லது தற்போது ஏதாவது நிகழ்வுகளோ நிகழ்ச்சிகளோ நடைபெற இருக்குன்னா அதுக்கு ஒரு ஆதரவா வீடியோ வெளியிட்டு கொண்டிருப்பார். தற்போது அந்த வகையில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார். குறிப்பாக கடலோர மக்கள் விழிப்புணர்வோட இருக்க வேண்டும், அதற்காக ஒரு விஷயம் நடக்க போகிறது, அதற்கான ஒரு ஆதரவை கொடுங்கள் என்று சொல்லி அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் என்பதை பற்றி பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டோட பேரு நிம்மதி, சந்தோஷம். அதை கெடுக்க பயங்கரவாதிகள் கடல் வழியா நாட்டுக்குள்ளே புகுந்து கோர சம்பவங்கள் செய்வாங்க. அதுக்கு உதாரணம் மும்பையில 26/11 நடந்த அந்த கோர சம்பவம். கிட்ட கிட்ட 175 பேரோட உயிரை வாங்கிடுச்சு. கடலோர பகுதியில் வாழும் மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து சந்தேகத்துக்குரிய மக்கள் யாரை நடமாடினா கிட்டே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ங்கிற ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த 100 CISF வீரர்கள் கிட்ட கிட்ட 7000 கிலோமீட்டர் வெஸ்ட் பெங்கால் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சைக்கிளில் ரேலி போவாங்க. அவங்களும் அவங்க ஏரியா வரும்போது அவங்கள வரவேற்று முடிஞ்சா அவங்க கூட கொஞ்சம் தூரம் போய் அவங்கள உற்சாகப்படுத்துங்க. நன்றி. வாழ்க தமிழ் மக்கள், வளர்க தமிழ்நாடு. ஜெய் ஹிந்த். அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டோட பேரு நிம்மதி, சந்தோஷம். அதை கெடுக்க பயங்கரவாதிகள் கடல் வழியா நாட்டுக்குள்ளே புகுந்து கோர சம்பவங்கள் செய்வாங்க. அதுக்கு உதாரணம் மும்பையில 26/11 நடந்த அந்த கோர சம்பவம். கிட்ட கிட்ட 175 பேரோட உயிரை வாங்கிடுச்சு. கடலோர பகுதியில் வாழும் மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து சந்தேகத்துக்குரிய மக்கள் யாரை நடமாடினா கிட்டே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ங்கிற ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த 100 CISF வீரர்கள் கிட்ட கிட்ட 7000 கிலோமீட்டர் வெஸ்ட் பெங்கால் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சைக்கிளில் ரேலி போவாங்க. அவங்களும் அவங்க ஏரியா வரும்போது அவங்கள வரவேற்று முடிஞ்சா அவங்க கூட கொஞ்சம் தூரம் போய் அவங்கள உற்சாகப்படுத்துங்க. நன்றி. வாழ்க தமிழ் மக்கள், வளர்க தமிழ்நாடு. ஜெய் ஹிந்த். அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டோட பேரு நிம்மதி, சந்தோஷம். அதை கெடுக்க பயங்கரவாதிகள் கடல் வழியா நாட்டுக்குள்ளே புகுந்து கோர சம்பவங்கள் செய்வாங்க. அதுக்கு உதாரணம் மும்பையில 26/11 நடந்த அந்த கோர சம்பவம். கிட்ட கிட்ட 175 பேரோட உயிரை வாங்கிடுச்சு.
கடலோர பகுதியில் வாழும் மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து சந்தேகத்துக்குரிய மக்கள் யாரை நடமாடினா கிட்டே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணுங்கிற ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த 100 CISF வீரர்கள் கிட்ட கிட்ட 7000 கிலோமீட்டர் வெஸ்ட் பெங்கால் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சைக்கிள்ல ரேலி போவாங்க. அவங்களும் அவங்க ஏரியா வரும்போது அவங்கள வரவேற்று முடிஞ்சா அவங்க கூட கொஞ்சம் தூரம் போய் அவங்கள உற்சாகப்படுத்துங்க. நன்றி. வாழ்க தமிழ் மக்கள், வளர்க தமிழ்நாடு. ஜெய் ஹிந்த்.